ஓ முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்தியை நான் மிகவும் விரும்புகின்றேன். உன்னுடைய பக்தியின் ஆழம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. அகம் மகிழ்ந்து நீ மெய் சிலிர்க்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். எத்தனை முறை நீ என்னை நேரில் சந்தித்து மனம் மகிழ்ந்து என்னுடைய ஆசிர்வாதங்களை பெற்றிருக்கின்றாய். ஒவ்வொரு ஆசிர்வாதமும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்க உன் வாழ்க்கை மிகப்பெரிய நலனை வரவேற்கவும் போகின்றது. வேலோடும் மயிலோடும் எப்பொழுதும் நான் உன்னை காத்து நிற்கின்றேன். எல்லா நேரமும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் மாற்றி கொடுக்க நான் உனக்காக வேலை புரிகின்றேன். உன் மனதின் வேதனைகளை யார் அறியாவிட்டாலும் நான் அறிந்திருக்கின்றேன். உனக்கு யார் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லாவிட்டாலும் நான் உன் வாழ்விற்கான அர்த்தத்தை நிச்சயம் கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, பிறர் மூலமாக நீ எதிர்பார்க்கும் உதவிகள் உன்னிடம் வந்து சேரவில்லையே என்று கவலைப்படுகின்றாய். உனக்கு உதவிட யாரும் முன் வரவில்லையே என்று ஏங்குகின்றாய். இந்த முருகனுடைய உதவியும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கப்பெறும். என்னால் கிடைக்கக்கூடிய அத்தனை ஆசிர்வாதங்களும் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் முன்னேற்றமடைய உதவும். முருகா, நிம்மதி இல்லையே, வேண்டுதல் நிறைவேறவில்லையே, என்னுடைய விருப்பங்கள் ஆசைகள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் இருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கமும் ஆதங்கமும் எனக்கு தெரியும். உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதில் உன்னை விட மிகுந்த ஆவலை நான் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதின் விருப்பங்கள் நியாயமானது. அந்த நியாயமான ஆசைகளை நான் இன்னும் நிறைவேற்றாமல் தாமதப்படுத்தினால் அர்த்தமாகாது. அதனால் அதை உடனே நிறைவேற்றி கொடுப்பேன் என்கின்ற நல்ல செய்தியையும் இக்கணம் உனக்கு ஆசையாக கூற விரும்புகின்றேன். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாக கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய இல்லத்தின் கதவை நிச்சயம் தட்டும். காலத்தையும் நேரத்தையும் ஒரு பொழுதும் நீ வீணாக்கியது இல்லை. அதை சரியாக பயன்படுத்தி உன் வாழ்விற்கு வெற்றியை காண வேண்டும் என்று பலமுறை உழைத்திருக்கின்றாய். அல்லும் பகலும் உன் வெற்றிக்காக இலக்குக்காக நீ பாடுபட்டிருக்கின்றாய். திரும்ப திரும்ப உன்னுடைய உழைப்பை கொடுத்து என்னை ஆச்சரியப்படுத்தி இருக்கின்றாய். உன் வேதனைகளை எல்லாம் நான் அகற்றி கொடுப்பேன். நீ அனுபவிக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் இனி உடனே நீ பெற நான் ஆணையிடுவேன். காத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இன்னும் நடக்கவில்லையே என்று உன் மனம் மிகுந்த வலிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது.
உன் மனதில் வாழும் நானும் சேர்ந்தே அந்த வலிகளையும் அனுபவிக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை பலமுறை கவனித்திருக்கின்றேன். சில நேரங்களில் உன் மனம் முழுவதும் மிகுந்த ஆவலோடு சந்தோஷமோடு இருக்கின்றாய். திடீரென்று உனக்குள் இருந்து ஏதாவது யோசனை எழுந்து அந்த சந்தோஷத்தை நிலைகுலைக்கக்கூடிய அளவிற்கு சோகத்தில் மூழ்கி விடுகின்றாய். இதற்கு மிகப்பெரிய காரணம் உன்னுடைய மனம்தான். மனமானது எதை எப்படி எடுத்துக்கொள்கின்றது என்கின்ற ஒரு விஷயத்தில்தான் உன் வாழ்விற்கான நிம்மதி அடங்கியிருக்கின்றது. எந்த பிரச்சனையை நீ எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உன் வாழ்விற்கான நிம்மதி அடங்கியிருக்கின்றது. பிரச்சனைகளை பெரிதாக பார்த்தால் அது பெரிதாக தெரியும். அதை தூசி என நினைத்தால் காற்றோடு காற்றாக பறந்தோடி சென்றுவிடும். என் அன்பு குழந்தையே, தீராத பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் சில வலிகளும் வேதனைகளும் உன்னை போட்டு வாட்டியபடி இருக்கின்றது. தீராத கடன் பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருவேன். நீ பலருக்கு பல வகையில் உதவிகளை செய்யக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன். நோயிலிருந்து விடுபடுவாய். உன்னுடைய ஆரோக்கியமானது மேம்படும். மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் என் மூலமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்தியை விரும்பும் நான் உன் வாழ்வின் நலனையும் அறிந்தே இருக்கின்றேன். இழந்து போன விஷயங்களையும் முடிந்து போன விஷயங்களையும் நினைத்து கவலைப்படாதே. வேறொரு ரூபத்தில் நீ இழந்த சந்தோஷத்தையும் உனக்கு தேவையான மகிழ்ச்சியையும் நீ கிடைக்கும்படி நான் அருள் புரிவேன். உன் அன்பில் அகம் மகிழக்கூடிய சில நபர்கள் உன்னை சுற்றி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னை புறக்கணிப்பவர்களோ, ஒதுக்குபவர்களோ, விலக்குபவர்களோ, குறை கூறுபவர்களோ, விமர்சனத்தை புரிபவர்களோ இருக்க வேண்டாம் என்றும் நினைக்கின்றாய். எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவர்கள் சற்று விலகியே இருக்கட்டும். என்னுடைய வழியில் அவர்கள் குறுக்கிடாமல் இருந்தால் எனக்கு பெருமகிழ்ச்சி என்று நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, யாரை உன் அருகில் வைக்க வேண்டும், யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்று முருகனுக்கு தெரியும். உனக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் உன்னுடைய அருகில் இருப்பது கிடையாது. என் அன்பு குழந்தையே, சிறு சிறு பொறாமைகளாலும் உள்ள வேறுபாடுகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் சிலர் உன்னை புறக்கணிக்கின்றார்கள், சிலர் உன்னை குறை கூறுகின்றார்கள். அதையெல்லாம் நினைத்து பெரிதளவில் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இனியும் நீ கண்ணீர் சிந்துவதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அனைத்து விஷயங்களிலும் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். பிறர் உன்னை குறை கூறினால், தேவையற்ற வார்த்தைகளை வீசினால் அவர்களுக்கு எந்த ஒரு பதிலும் சரிக்கு சரியாக நின்று கொடுக்காமல், வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அமைதி காத்தால் அந்த பிரச்சனை தானாக முடிந்துவிடும். வாக்குவாதம் என்கின்ற பெயரில் மேலும் மேலும் சண்டை சச்சரவுகளை அதிகப்படுத்தினால் அது தவறான ஒன்று.
என் அன்பு குழந்தையே, வேண்டும் என்றே சிலர் குறை கூறுகின்றார்கள் என்றால் அவர்கள் அந்த குறைகளை கூறி உன்னுடைய பாவங்களை அவர்களுடைய நாவினால் கழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள். அவர்களை அதை செய்ய அனுமதி. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் செய்ய கட்டளையிடப்பட்டது, தீர்மானம் செய்யப்பட்டது. பிறர் உன் வாழ்க்கையில் அப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்றால் அதற்கும் காரணம் உண்டு. உன்னுடைய பாவங்களை அவர்கள் கழுவுகின்றார்கள். அவர்களுடைய நாவினால் குறைகளை கூறி கூறி உன்னுடைய பாவங்களை கழுவி கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, கர்ம வினைகள் என்பது நல்ல விதத்திலும் இருக்கின்றது, தீய விதத்திலும் இருக்கின்றது. தீய கர்மா நல்ல கர்மா என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நேரத்திற்கு தகுந்தாற் போல வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். நாம் செய்த பாவத்தின் பலனையும் புண்ணியத்தின் பலனையும் பெற்றே தீர வேண்டும் என்பதுதான் விதி. பெருமளவு பாவத்தின் பலனை இது நாள் வரை சந்தித்து அனுபவித்து கழித்தும் விட்டாய். இனிமேல் புண்ணியத்தின் பலனை பெற்று மகிழ்ந்து சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உனக்கான எல்லா நேரமும் நல்ல நேரமாக ஒன்று கூடி திரண்டு வந்து உன்னுடைய இல்லத்தையும் உன்னுடைய உள்ளத்தையும் மகிழ்ச்சிக்க வந்து கொண்டிருக்கின்றது. இது என்னுடைய ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்வில் நடக்கப் போகின்ற என்னுடைய நல்வாக்கு. இனியும் எந்த ஒரு விதத்திலும் நீ கஷ்டப்பட மாட்டாய். காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்டது. இனி எல்லா சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்ப பெறுவாய். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி வைத்துக்கொள். என் சக்தி உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக வெளிப்பட்டு பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நன்மைகள் நிகழும் என்பதை புரிந்து கொள். எல்லா நேரமும் இந்த முருகனுடைய துணை உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பதால் பேரதிர்ஷ்டத்தை எந்நேரம் வேண்டுமானாலும் கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். எப்படி உன் நிலைமை மாறியது என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் உன் வாழ்வில் ஏற்படும். நல்லது நடக்கும்.